நான்கு சவரன் தங்க நகைக்காக மூதாட்டியை மாட்டு வியாபாரி கொடூர கொலை. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே வைகுந்தம் கிராமம் வெள்ளையம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் விவசாயி சின்ன பொண்ணு. இவருக்கு வயது எழுபது. இவரது கணவர் இறந்துவிட்டதால் தனியாக வசித்து வருகிறார். இவர் மாடு வாங்கி வளர்க்க வேண்டும் என்பதற்காக அவரது வீட்டு அருகே குடியிருக்கும் மாட்டு வியாபாரியான ஏழுமலை என்பவரிடம் சில நாட்களாக மாடு வாங்கி தருமாறு கேட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த மாதம் மாட்டு வியாபாரி ஏழுமலை கொங்கணபுரத்தில் மாடு ஒன்று உள்ளது, வாங்கி தருகிறேன் என்று கூறி சின்ன பொண்ணுவை தனது இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றுள்ளார். பின்பு இரவு எட்டு முப்பது மணிக்கு வெள்ளையம்பாளையம் வீட்டிற்கு வந்த ஏழுமலையிடம் சின்ன பொண்ணுவின் மகன் மதியழகன் எங்கே எனது தாய் என்று கேட்டுள்ளார். அதற்கு ஏழுமலை, உனது தாய் மகுடஞ்சாவடியில் உள்ள தங்கை வீட்டுக்கு செல்வதற்காக பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்து விட்டேன் என்று கூறியுள்ளார். இதனையடுத்து மதியழகன் தனது தங்கையை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டுள்ளார். அப்போது அம்மா வரவில்லை என தங்கை கூறியுள்ளார். பதறிப்போன ஏழுமலை அக்கம் பக்கம் மற்றும் உறவினர்கள் வீட்டில் தேடியும் சின்ன பொண்ணு கிடைக்காததால் சங்ககிரி காவல் நிலையத்தில் தனது அம்மாவை கண்டுபிடித்து தருமாறு புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் சங்ககிரி போலீசார் வழக்கு பதிந்து ஊருக்கு சென்றவர் உண்மையாகவே காணாமல் போனாரா அல்லது மாடு வாங்கி தருவதாக அழைத்து சென்ற ஏழுமலை மூதாட்டி அணிந்திருந்த நகைக்காக ஏதாவது கொலை செய்துவிட்டு நாடகம் ஆடுகிறாரா என்ற பல்வேறு கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் மூதாட்டி சின்ன பொண்ணு அணிந்திருந்த நான்கு சவரன் தங்க நகைக்காக மாடு வியாபாரி ஏழுமலை கொலை செய்து சாக்கு மூட்டையில் கட்டி தாரமங்கலம் அருகே உள்ள ஏரியில் வீசி சென்றது உறுதி செய்யப்பட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோடு மாட்டு வியாபாரி ஏழுமலையை சங்ககிரி போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாடு வாங்கி தருவதாக கூறி அழைத்து சென்ற மூதாட்டியின் கழுத்தை அறுத்து கொடூர கொலை செய்து நான்கு சவரன் தங்க நகையை பறித்துக் கொண்டு சாக்கு மூட்டையில் கட்டி ஏரியில் வீசி சென்ற மாடு வியாபாரி ஏழுமலை கைது செய்யப்பட்ட இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.